அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷன்ல போய் செட்டில் ஆகணும் போல தோணுது தானங்க. இங்க இருக்கும் போது நம்மளுக்கு அப்படி தோணும். ஆனா எங்க போனாலும் நம்ம மனசு நம்ம ஊருக்கு தான் வரணும்னு இருக்குங்க. இன்னைக்கு மருத்துவ நேரத்துல நல ஆலோசனைகளை தர நம்மளுடன் யார் இணைய இருக்கிறாங்கன்னா கண் மருத்துவர் வினோத் அருணாச்சலம் அவர்கள். வாங்க, இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம். காலை வணக்கம் Doctor. சர்க்கரை நோய் இருந்தாலே கண் பாதிப்பு ஏற்படுமா Doctor?
நம்ம எந்த அளவுக்கு நம்ம சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட கண்ணோட விழித்திரையுமே இருக்குது. 30 வருஷம் சுகர் இருக்கிற பேஷண்ட்ஸுமே அவங்களோட கண்ணு சர்க்கரைனால எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குது. அது காரணம் 30 வருஷமாக அவங்க சுகரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. 3 வருஷம் சுகர் வந்த பேஷண்ட்டு கண் விழித்திரை பாதித்து பார்வை குறைஞ்ச சில பேஷண்ட்ஸையும் பார்த்துருக்கோம். அது காரணம் என்னென்னா, 30 வருஷமாக இருந்து அவருக்கு ஏன் பாதிக்கல, 3 வருஷம் வந்து இவருக்கு ஏன் பாதிச்சிருக்கு அப்படின்னா அவங்களோட சர்க்கரை அளவு தான். நம்ம எந்த அளவுக்கு நம்ம மாத்திரையை கரெக்டாக எடுத்துக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு நம்ம சுகரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறவங்க பொறுத்தா நம்ம உடம்புமே நம்ம நடந்துக்கும். 3 வருஷம் நம்ம மாத்திரை கரெக்டாக சாப்பிட்டு சுகர் கரெக்டாக வச்சுருந்தோம்னா அந்த பேஷண்ட்டுக்கும் அந்த பார்வை பாதிச்சிருக்காது. ஏன்னா சுகர் வந்து ஃப்ளக்சுவேட்டிங் ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம மாத்திரை கரெக்டாக எடுத்துக்கிறோமா. சில பேர் வெளியூர் போயிட்டேன் 3 நாள் மாத்திரை போடலன்பாங்க. அங்கே போய் ஸ்வீட்ஸ் நிறையா சாப்பிட்ருப்பாங்க, இல்லை மேரேஜ் போயிருப்பாங்க, அங்கே நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட்ருப்பாங்க. அப்போ அந்த சுகர் ஃப்ளக்சுவேஷன் கண்டிப்பாக வரும். சின்ன சின்ன மாறுதல் கூட அந்த சுகர் வேல்யூஸில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரும். சில பேர் ஒரு மாதம் மாத்திரை கொடுத்தாங்க, நான் 15 நாள் தான் சாப்பிட்டேன், தீர்ந்து போச்சு, சாப்பிடாம விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி 2 மாதம் கேப் கழிச்சு திருப்பி மாத்திரை சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் கரெக்டாக டேப்லெட்ஸ் மெடிசன்ஸ் போட்டு டயட்டும் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னால் நம்ம பார்வை நம்ம கையில், நம்ம சுகர் இருந்தாலும் நம்ம பார்வை நம்ம கையில் இருக்கும், நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். சுகர்லேயே 3 ஸ்டேஜ் இருக்குது கண் நரம்பை பொறுத்த வரைக்கும். Mild diabetic retinopathy, moderate and severe. மைல்டுங்கிற stage வந்து ரொம்ப ஆரம்ப கட்டம், அதுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவுமே தேவையில்லை, மருத்துவர் ரெகுலராக வருஷத்துக்கு ஒருக்க செக் பண்ணாலே போதும். இந்த மாடரேட் ரெண்டாவது கட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லேசர் பண்ணி அதை ஒரு கரண்ட் மாதிரி வச்சு நம்ம பார்வையை காப்பாற்றிக்கலாம். ஆனால் மூணாவது ஸ்டேஜ் போகிறப்ப தான் அதுக்கு கண்ணில் ஊசி போட தேவை இருக்கும், சில பேருக்கு ஆப்ரேஷன் கூட தேவை இருக்கும். ஸோ மூணாவது ஸ்டேஜுக்கு போகணுமா வேணாமாங்கிறது நம்ம கண்ட்ரோல், நம்ம முடிவு பண்ணிக்கிறது தான். மாத்திரை கரெக்டாக எடுத்துக்கிட்டு டயட் கண்ட்ரோல் கரெக்டாக பண்ணோன்னா நம்ம பார்வை நம்மள்ட்ட தான் இருக்கும், பார்வை இழப்புக்கான வாய்ப்பே இருக்காது.
ஒருவர் செய்யற கண் தானம் எத்தனை பேருக்கு பயன் தரும் Doctor?
கண் தானம் அப்படின்னா இன்னொருத்தரோட கண்ணை அப்படியே தூக்கி இன்னொருத்தங்களுக்கு வைக்கிறது கிடையாது. இறந்தவங்களோட கருவிலிருந்து நம்ம மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சு இன்னொருத்தங்களுக்கு வைக்கிறோம். இது யாருக்கு செய்யலாம் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், அதில் வந்து அந்த கருவிழி வந்து புண்ணாகி தழும்பாயிருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த கருவிழி தழும்புனால பார்வை தெரியாது, அவங்களுக்கு மற்றபடி கண் ப்ரெஷர், கண் நரம்பு எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இன்னொருத்தங்களோட கருவிழி தூக்கி நம்ம மாற்றி வைக்கிறப்போ அந்த கருவிழி மூலமாக அவங்களுக்கு திருப்பி பார்வை கிடைக்குது.
அவங்களுக்கு நரம்பும் நல்லா இருக்குது, ப்ரெஷரும் நல்லா இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, இல்லை வேறு கண்ணில் ஏதோ குச்சி குத்தி கண்ணு புண்ணாகி தழும்பாயிடுச்சு, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் மற்ற நரம்பு எல்லாம் நல்லா இருக்குன்னா நம்ம வந்து கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணலாம். ஆனால் இது எல்லாமே விபத்து நடந்தோ இல்லை புண்ணாகி சீக்கிரமே பண்ணிக்கிறது நல்லது. 10 வருஷம் முன்னாடி ஆச்சு நான் இப்போ பண்ணுறேன்னு சொன்னால் அது சரியாக வராது. நீங்கள் மருத்துவர் அணுகி உங்களுக்கு அந்த கருவிழி மாற்றுதல் பண்ணுறதுக்கு ஃபிட்டுன்னு அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம். நம்ம முன்ன வந்து கருவிழினா அந்த கருவிழியை மட்டும்தான் எடுத்து நம்ம அப்படியே மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுவோம். இப்போ அதுவே வந்து கருவிழி எடுத்தோம்னா நிறைய லேயர்ஸ் இருக்குது. ஒரு கருவிழியின் மூலமாக 2 பேருக்கு கூட நம்ம பார்வை கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாருமே கண்தானம் பண்ணுவோம். நம்ம மூலமாக மற்றவர்கள் உலகத்தை பார்க்குறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்.
இணைந்தே இருங்கள் திருச்சிராப்பள்ளி வானொலி அலைவரிசைகளோடு.